அதாவது ஒரு ஐம்பது வீடுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சவுதியில் சவுதியில் அந்த அப்படிப்பட்ட ஒரு கிராமத்துக்கு என்னென்ன மாதிரி வசதிகள் கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். வெளியே அந்த ஊருக்குள்ளே நுழையும் போதே வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் லைட்லாம் வச்சு மக்கள் நடக்கிறதுக்கு வாக்கிங் போகிற மாதிரி ஒரு செட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து என்னென்ன வசதிகள் இந்த கிராமத்துக்குள்ளே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு கார்டன் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா பார்க்கு, அவங்க கூட ஃபேமிலிஸ்லாம் வந்து உட்கார மாதிரி சில பார்க்குகள். இது வந்து வெயில் காலத்தில் உட்காரக்கூடிய பார்க்கு. இது பார்த்திங்கன்னா அந்த குளிர் காலத்தில் உட்காரக்குன்னு ஒரு பார்க்கு. ஏன்னா ரெண்டு வகையான கிளைமேட்டு சவுதியில் இருக்கு இல்லையா, அதனால் இது வந்து உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா கூடாரங்கள் இருக்கும். வெயில் குளிர் காலத்தில் வந்து கேம்பிங்லாம் போட்டு உட்கார்றதுக்கு இந்த மாதிரி இது பண்ணுற மாதிரி ஒரு பார்க்கு இது உள்ளுக்குள்ளே இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பசங்க விளாட்றதுக்கு ஃபுட்பால் கிரவுண்டு பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், அதை நான் கரெக்டாக நெட் அடித்து அந்த பால் வெளியே போகாத அளவுக்கு அந்த கிரவுண்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே இது ஒரு சின்ன ஒரு நல்ல பார்க்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியே அவுட்டர்லேயே அந்த ரோட்டு மேலேயே போட்டிருக்காங்க பார்க்கை. ஒரு சில ஊர்களில் வந்து தனியாக இடத்த ஒதுக்கி பார்க் போட்டிருப்பாங்க. இது வந்து ஈது மைதானம். அதாவது இங்கே பெருநாட்களுக்கு தொழுகை நடத்தக்கூடிய தொழுகை மைதானம். இது வருஷத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் துற திறப்பாங்க. ஆனாலும் அந்த வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கிட்டு வந்தோம்னா இதில் ஒரு ப்ளே கிரவுண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஊர் தான், ஆனாலும் எல்லா வசதிகள் பாருங்கள். இது வந்து இது ஒரு ப்ளே கிரவுண்டு. இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்கு. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து பெரியவங்க ஃபேமிலி உட்காரதுக்காண்டி. அதிலே பார்த்திங்கன்னா இது வந்து சில்ட்ரன் சில்ட்ரன்ஸ் பார்க்கு. அந்த குழந்தைகளுக்கு, சிறிய குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு உண்டான அந்த வசதிகள் எல்லாம் ஒரு சாதாரண கிராமத்திலே சவுதியில் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம இப்படி திரும்பினோம்னா இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து ஹெரிட்டேஜ் வில்லேஜ் மாதிரி எல்லா ஊர்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி பழமையான கட்டிடங்களை வச்சு இந்த ஊர்களுக்கு என்ன சிறப்பு என்ன அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது உள்ளே வச்சுருப்பாங்க. நம்ம அது உள்ளே போவோம்னா டைம் வேஸ்ட் ஆயிரும். நீ அடுத்து இந்த ஊர்கள் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இதுதான் அந்த ஊருடைய பேர். அதாவது அரபிலையும் எழுதியிருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கீழே எழுதியிருக்காங்க. இதுதான் அந்த ஊருடைய பேர். இது வந்து இந்த அரசனுடைய திட்டங்களை காட்டுறது மாதிரி மிஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்றத ஒரு தவாரம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இதுதான் இவ்வளோதான் வீடுகளை மொத்தமே இருக்கும். இவ்வளோதான் உள்ளுக்குள்ளே இருக்குது வீடுகள். பார்த்தீங்கன்னா இதான் அந்த ஒரு வீட் ஊருடைய மெயின் ரோடு. ஆட்கள் மக்கள் தொகை ரொம்ப கம்மி. பெரும்பாலும் ஆள் வெளியே யாரும் இருக்க மாட்டாங்க, வரமாட்டாங்க. இது பாருங்கள், ஒவ்வொரு அந்த தெ தெருவுக்கு அந்த ரோட்டை பாருங்களேன். ரோடு எவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருக்குன்னு. கொஞ்சம் ப கடைகள் இருக்குது. ஒரு ஏடிஎம் ஏடிஎம் மிஷின் ஒன்று இருக்குது. இது இந்த ஊருடைய கவர்மெண்ட் ஆஃபீஸு. இது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக சுத்தமாக. அதாவது ஒரு இந்த தெருக்குள்ளே அந்த பிளாட்ஃபார்ம் பாருங்கள். இதான் ஒரு சின்ன தூசி, குப்பை, ஒரு பேப்பரு, ஒரு சிகரெட்டுடைய பேப்பர் கூட கிடையாது. அவ்வளோ நீட்டாக சுத்தமாக ஒரு கிராமத்தை முதற்கொண்டு இவ்வளோ நீட்டாக தெளிவாக சுத்தமாக வச்சுருக்குறாங்க. இதான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சவுதியில் கிராமங்களை முதற்கொண்டு நல்லா சுத்தமாக இருக்குது. ஒரு இது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன கிராமம் தான் சொல்ல போனால். இந்த தெருக்கள் உள்ளுக்குள்ளே அவ்வளோதான் வீடுகள் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் உள்ளுக்குள்ளே இருக்க தான் வீடுகளே. அதுக்கப்புறமா கா கடை தான் கிடக்கு. ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு தூசி கீசி எதுவுமே கிடையாது. எங்கே ஒரு குப்பை கூட கிடையாது. அவ்வளோ நீட்டாக சுத்தமாக மெயின்டைன் பண்ணப்படுது. ஹோட்டல்ஸ் இருக்குது, கொஞ்சம் கடைகள் இருக்குது. இங்கே ஒரு பெட்ரோல் பல்க் இருக்குது. அடுத்ததாக அந்த ஊருடைய அடுத்த எண்டு, இது முடிய போகிற இடம் இல்லையா, அது அந்த வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் எப்படி பண்ணியிருந்தாலும் அதே மாதிரியே இப்போ ஊரோட எண்டுலையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நல்லா அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலி இது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸு, கார்பரேஷன் ஆஃபீஸ் மாதிரி பலதியான்னு போட்டிருக்கு. இது வந்து எப்படின்னா ஒரு நாலஞ்சு கிராமங்களுக்கு சேர்த்து இந்த ஆஃபீஸ் இருக்கும். இதுதான் அந்த ஊரோட இந்த ஊருடைய பேர் அல்ஸ் அல்சர். பரவாயில்ல, இதையாவது இங்கிலீஷ் வச்சாங்களே.